Hi friends, welcome back to your channel. இன்றைக்கி இந்த vlogல என்னோடய Sunday routine தான் பார்க்க போகிறோம். இப்போ குட்டீஸ் எல்லாமே லீவுக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால அவங்களுக்காக மீன் எடுத்து மீன் குழம்பும் மீன் வறுவல் மட்டும் வச்சுருந்தேன். அதை என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் எப்போவுமே மீன் வறுவலுக்காக ஜேபி மீன் வறுவல் பொடி மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். வேறு எதுவுமே கூட ஆட் பண்ண மாட்டேன். நிறைய பேர் கார்ன்ஃப்ளவர் முட்டை எல்லாமே ஆட் பண்ணுவாங்க. நான் இது கூட கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா ஊறிக்கும். ஆனால் வந்து மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி மட்டும் இருக்கக்கூடாது. அதை ஒரு சைடு அப்படியே எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து குழம்புக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெகுலராக பார்த்தீங்கன்னா மல்லித்தூளெல்லாம் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டேன். இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்காக தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சீரகத்தூள் மட்டும் பக்கத்து கடையில் கிடைக்கல. சரி, அதனால சீரகத்தை எடுத்து ஒன்றா ரெண்டாக அரைச்சி வச்சுட்டு கூடவே நம்ம குழம்போட திக்னஸ்க்காக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். சின்ன வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூண்டு அதை மூணுமே அரைச்சி சேர்த்துக்கணும். என்னோடய மிக்சி பார்த்தீங்கன்னா நார்மலாக பிரீத்தி, இதோட ஜார் வந்து எல்லாமே உடஞ்சிருச்சு. அதனால் நான் ஆன்லைனில் எல்லா மிக்சிக்குமே சேர்கிற மாதிரி ஒரு சூட்டபிளான ஜார் ஒன்று இருந்துச்சு. சரி, அது வாங்கி தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தேவையானது எல்லாமே எடுத்து அரைச்சி ஊற்றி வச்சுட்டு புளியும் ஊற வைக்க ஆரம்பிச்சிட்டேன். மீன் குழம்புக்கு புளி கண்டிப்பாக தேவைப்படும். பாட்டியாத்தா பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால அப்படியே தாளிக்க ஆரம்பிச்சாச்சு. பாதிக்கு பாதி நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் சேர்த்துட்டு தாளிக்கிறக்காக கடுகு, வெந்தயம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், கூடவே கருவேப்பில் போட்டு நல்லா வணங்கிக்கலாம். அது வணங்குறக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் புளி எல்லாமே கரைக்க ஆரம்பிச்சிட்டேன். கூடவே ஒரு தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளி சேர்த்துட்டு வெள்ளைப்பூண்டு, உப்பு எல்லாம் சேர்த்துனோம்னா அதெல்லாமே வதங்குறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் டைம் ஆகும். இதில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாமே சேர்த்து கூடவே வீட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு இதெல்லாமே சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கொதி வரட்டும். லைட்டாக கொதி வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிரும். ஃபைனலாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எல்லா மீனையுமே வந்து நம்ம குழம்பு கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் வெந்தாலே போதும், சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கிறக்குள்ளே அத்தை அரிசி ஊற வச்சுருந்தாங்க. அதை எடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சைட் பை சைடாக இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சாப்பாட்டையும் வச்சு முடிச்சிட்டேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு மீனை வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா அந்த வேலையுமே முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக சாப்பாடு, நம்மளோட மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.